seeman அவருக்கு வந்து ஏதாவது கூட்டணி அறிவிச்சிட்டாரா? அந்த மாதிரி ஏதாவது திமுக கூட கூட்டணி இல்ல அதிமுக கூட கூட்டணி
திமுகவோட கூட்டணியா?
பரவாயில்ல,
அந்த மாதிரி ஏதாவது அறிவிச்சிட்டாங்களா?
என்னங்க பேசிக்கிட்டு இருக்கீங்க?
இத ஏன் சொல்லி கூட பார்க்க கூடாதா? கரெக்ட் தான், தம்பி வந்து கொந்தளிச்சது தப்பே கிடையாது. ஆனா அது கிடையாது, அதையும் தாண்டி இது வந்து தேர்தலுக்கான ஒரு Good news அப்படின்னே சொல்லலாம்.
காங்கிரஸ் அதே போல ஒரு ஒத்துமை இருக்கும். அந்த மாதிரி ஒரு ஒத்துமையை நம்மளோட சின்னத்துல நம்ம வந்து உருவாக்கணும் அப்படின்றத ஏதோ யாரோ மைக் கொடுத்தாங்க, அந்த மைக் எடுத்து நம்ம தமிழ் தமிழ் தேசியன்னு பேசிட்டு மைக்கே வந்து ஒளி வாங்கின்னு சொல்ல முடியாம கஷ்டப்பட்டதெல்லாம் நீங்க பார்த்துருப்பீங்க.
குறிப்பா நம்ம பேசக்கூடிய தேசிய கட்சிகள்ல தலைவர்களே மாற்றப்படக்கூடிய நிலைமை இருக்கு. எங்களுக்கு அவர்தான் தலைவர் வேணும் அப்படின்ட்டு. ஆனா இதுல ஒரு கூத்து என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, வன்னியரசு அவர்கள் வந்து அவருடைய கட்சிக்கு பிரச்சாரம் பண்றாரு. ஏன்னா விசிகவினர் திமுகவினரா மாறி ரொம்ப வருஷமாச்சு போராட்டம் பண்றாங்க.
21 நாள் பொறுத்துக்கங்க, 21 நாள் பொறுத்துக்கங்க.
என்ன ஏதாவது விரத கிரதம் இருக்காளா?
தங்க தளபதி வெளியே வராரு, வெளியே வராரு.
தங்க தளபதி வெளியே வராரா?
பண்ணா பாருங்க என்ன நடக்க போகுது பாருங்க. டோட்டல் மீடியா, ஒய் பிரிவு பாதுகாப்பு எல்லாமே அங்கதான் இருக்கும். வள்ளுவம் வலைக்காட்சி சொந்தங்களுக்கு வணக்கம். வள்ளுவம் பார்வை நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. வணக்கம்.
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 வாங்க, இன்னைக்கு என்ன பேச போறோம்?
இன்னைக்கு வந்து ஒரு அதாவது NTK தம்பிகளுக்கு வந்து ஒரு Good news நம்ம கொடுக்க போறோம் அப்படின்னு.
குட் நியூஸா? என்ன Good news?
ஆமா,
seeman அவருக்கு வந்து ஏதாவது கூட்டணி அறிவிச்சிட்டாரா? அந்த மாதிரி ஏதாவது திமுக கூட கூட்டணி இல்ல அதிமுக கூட கூட்டணி
திமுகவோட கூட்டணியா?
பரவாயில்ல,
அந்த மாதிரி ஏதாவது அறிவிச்சிட்டாங்களா?
என்னங்க பேசிக்கிட்டு இருக்கீங்க?
இத ஏன் சொல்லி கூட பார்க்க கூடாதா? தம்பிக்கு உடனே கோவம் வருது.
இல்ல இல்ல, அப்படிலாம் இல்ல, அது நடக்காத ஒரு விஷயமாச்சே.
ஆமா, இருந்தாலும் அப்படியே அதிமுக கூட ஏதோ ஓரளவுக்கு வாய்ப்பு இருக்கா இல்லையான்றதை விட அது கூட ஏத்துக்கலாம். ஆனா திமுக கூட்டணின்றது ஏத்துக்கவே முடியாதுதான். கரெக்ட் தான், தம்பி வந்து கொந்தளிச்சது தப்பே கிடையாது. ஆனா அது கிடையாது, அதையும் தாண்டி இது வந்து தேர்தலுக்கான ஒரு Good news அப்படின்னே சொல்லலாம்.
நானே சொல்லிடுறேங்க, வந்து அப்படி இப்படி யோசிச்சுட்டு இருக்கீங்க. சரி சரி, ஓகே. இப்போ வந்து நாம் தமிழர் கட்சியிலிருந்து வேட்பாளர்களை அறிவிச்சிருக்காங்க. ஸோ நாம் தமிழர் கட்சி இப்போ வந்து ரொம்ப பரபரப்பா வந்து தேர்தலுக்குள்ள இறங்கி ஒரு வருஷம் இருக்கு இன்னும் தேர்தலுக்கு, இருந்தாலுமே வந்து இப்பவே இறங்கி பரபரப்பா ஒர்க் பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க.
கரெக்ட். சரி, இப்போ வேட்பாளர் அறிவிச்சுட்டாங்க. எத்தனை 234 வேட்பாளரும் அறிவிச்சுட்டாங்களா தம்பி?
இல்ல, கிட்டத்தட்ட வந்து 60 பேர் அறிவிச்சிருக்காங்க. அதுல வந்து 25 பேரை அதிகாரப்பூர்வமா அறிவிச்சு ஊடகங்கள்ல பத்திரிகையில எல்லாம் வந்து போட்டிருக்காங்க அப்படின்றதான் தகவலா வந்திருக்கு.
60 பேரு. அதாவது STAR வேட்பாளர்கள் அப்படி அறிவிச்சிருக்காங்களா எப்படி?
ஆமா, எல்லாருமே STAR வேட்பாளர் தான் நினைக்கிறேன்.
அந்த மாதிரி.
ஏன்னா வந்து 60 பேர்ன்றப்போ அந்தந்த தொகுதி சார்ந்து, அப்பெல்லாம் தொகுதி சார்ந்து, கட்டமைப்பு சார்ந்து, இந்த சமூகம் சார்ந்து அப்படிலாம் இருக்கும். ஆனா இப்போ வந்து ஒரு ஸ்டார் கேண்டிடேட்டா எல்லாரையுமே அறிவிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு seeman முன் வந்திருக்கிறதா தகவல் வந்திருக்கு. ஏன்னா இந்த தேர்தல் ஒரு முக்கியமான தேர்தல், உங்க எல்லாருக்குமே தெரியும். விஜய் சொன்னது போல 26 தேர்தல் இதுவரையும் வரலாறுலேயே காணாத ஒரு வித்தியாசமான ஒரு தேர்தலா இருக்கும். இந்த தேர்தலில் நம்ம வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு ஸ்கோர் பண்ணணும் அப்படின்றது seeman அவர்களுடைய எண்ணமா இருக்குன்னு சொல்லிட்டு பலரும் சொல்றாங்க.
கண்டிப்பா. ஆமா, இப்ப ஏன்னா இப்போ STAR வேட்பாளர் அப்படின்றது ஏற்கனவே நாம் தமிழர் கட்சியின் மேல வைக்கப்பட்ட குற்றச்சாட்டு என்னன்னா, அடிக்கடி வேட்பாளர்கள் புது முகங்களா இருக்கு, யாருக்குமே தெரிய மாட்டேங்குது, அப்புறம் எப்படி ஓட்டு கிடைக்கும் அப்படின்றது ஒரு டிராபேக்கா சொல்லப்பட்டது.
ஆமா,
ஆனா இந்த முறை இந்த 25 வேட்பாளர் நீ சொன்னதை பார்க்கும்போது எல்லாருமே தெரிஞ்ச முகமா இருக்கு, பரவாயில்ல நம்ம எதிர்பார்த்த வேட்பாளர்கள் அப்படின்னு நினைக்கக்கூடிய வகையில ஒரு எல்லாருமே ஹாப்பியா ஃபீல் பண்ணக்கூடிய வகையில இருந்தது.
தெரிஞ்ச முகம்.
ஆமா, களஞ்சியம் அவர்கள் இருக்காரு, அதுக்கப்புறம் வந்து NTK Sridhar இருக்காரு, ஒரு பக்கம் வந்து இடும்பவன் கார்த்தி இருக்காரு, இன்னொரு பக்கம் கார்த்திகேயன் இருக்காங்க. ஸோ இவங்க எல்லாருமே வந்து ஒரு தெரிஞ்ச முகமா தான் வந்து எல்லா இடத்துலயுமே வேட்பாளர்களா வச்சிருக்காங்க.
24 தேர்தலில் பாத்தீங்கன்னா இந்த கடைசி நேரத்துல ஒரு சர்ப்ரைஸ் ஒன்று கொடுத்தாங்க. அதாவது வீரப்பனுடைய மகள் வித்யாராணி வீரப்பனை வந்து வேட்பாளர் அறிவிச்சது யாருமே எதிர்பார்க்காது.
ஆமா, வேட்பாளர்
கட்சியில அவங்க இணைஞ்சாங்களான்னு நிறைய பேருக்கு இது தெரியாது.
தெரியாது. ஆமா,
ஆனா அவங்கள வந்து வேட்பாளர் அறிவிச்சது ஒரு பெரிய இது. அதே போல இங்க வந்து 234 தொகுதிக்கும் நீங்க எதிர்பார்க்கக்கூடிய ஒரு வேட்பாளரை அறிவிப்பாங்க. நீங்க பாத்தீங்கன்னா மரியா ஜெனிஃபர் அறிவிச்சிருக்காங்க, கார்த்திக் அக்காவை அறிவிச்சிருக்காங்க, அதே போல சிவகங்கையில இருக்கக்கூடிய இன்னொருத்தவங்க அப்படின்னு எல்லாருமே வந்து இந்த STAR கேண்டிடேட் அப்படின்ற மாதிரி தான் அறிவிச்சிருக்காங்க. காரணம் என்னன்னா இந்த தேர்தலில் மிக முக்கியமான தேர்தல், இந்த தேர்தலில் அதிகமான இடத்துல நம்ம வந்து நல்லா ஸ்கோர் பண்ணணும் ஒண்ணு, இன்னொன்னு 10ல இருந்து 15 சீட்டுக்குள்ள நம்ம வந்து வென்றுடணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தோட தான் இவங்க செயல்படுறாங்க. விஜய் வந்துட்டாரு, அதிமுக பாஜக கூட்டணி, திமுக ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு கூட்டணியை ஃபார்ம் பண்ணி வச்சிருக்காங்க. இதெல்லாம் தாண்டி நம்ம ஜெயிக்கணும், நம்ம வந்து இந்த 8க்கு மேல அந்த வாக்குகளை பெறணும் அப்படின்னா என்ன பண்ணணுன்றதுக்கு ஒரு ஆண்டுக்கு முன்னாடியே நம்ம வந்து வேட்பாளர் அறிவிச்சுட்டு இன்னும் 2 வாரத்துல சின்னமும் வருது அப்படின்னு சொல்லிட்டு செய்திகள்லாம் வந்துருக்கு.
பரவாயில்ல. ஆமா, அந்த சின்னம் அப்படின்றதுதான் வந்து ஒரு மிகப்பெரிய சர்ச்சையா இருந்தது. அதாவது போன தேர்தலுக்குலாம் கடைசி டைம்ல முன்னாடி நாளும் 2 நாள் முன்னாடியே தானே கொடுத்தாங்க சின்னம்.
ஆமா,
அப்பயும் இருந்தாலும் அந்த சின்னம் எனக்கு கேட்டா அது ஒரு ஆப்டான சின்னம் அப்படின்னு சொல்லுவேன். ஏன்னா அவருக்கு seeman அவர்களுக்கு ஏற்ற ஒரு சின்னம் அப்படின்னா நம்ம பொதுவாவே நாம் தமிழர் கட்சி தம்பிகளுக்கு தங்கைகளுக்கு எல்லாருக்குமே ஏற்ற சின்னம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா வந்து நம்ம வந்து பேச்சு திறமையில எந்த விதத்திலயும் 1% கூட குறைஞ்சவங்க கிடையாது. அதுக்கேத்த சின்னம் தான் கொடுத்தாங்க. இருந்தாலும் seeman அவர்களுக்கு வந்து விவசாயிகள் முன்னேற்றம் அப்படின்றது ஒரு முக்கியத்துவமா ஃபர்ஸ்ட் தன்னுடைய கொள்கையில பார்க்கப்படுது. அப்ப அதுக்கேத்த ஒரு சின்னம் இருந்ததுன்னா இன்னும் வந்து அது ஒரு வரவேற்பா இருக்கும் அப்படின்றது அவங்களுடைய எதிர்பார்ப்பா இருக்கு.
அவருமே அதுதான் விரும்புறாரு. அவர் வந்து எனக்கு அந்த விவசாய சின்னன்றது அவர் கொள்கையோடு அது ஒத்து போச்சு அப்படின்றாரு. இப்ப மைக் சின்னன்றது வேற வழியே இல்லாம நம்ம அதை எடுத்துக்கிட்டோம் அப்படின்றாங்க. ஆனா அதே சின்னத்தை வச்சு நம்ம பயணிக்க முடியுமா, நெடுந்தூரம் பயணிக்க முடியுமா அப்படின்றது வந்து சாத்தியம் இல்லை அப்படின்றது seeman நினைக்கிறாரோ அப்படின்றது தோணுது. ஏன்னா உதயசூரியன் சின்னம் நீங்க பாத்தீங்கன்னா தெரியும், அந்த சின்னத்துக்கும் திமுகவுக்கும் ஒரு கொள்கை அடிப்படையில ஒரு ஒத்துமை இருக்கும். ரெட்டலை சின்னம், இந்த சின்னத்துக்கும் அந்த இதுக்கும் கொள்கை அடிப்படையில ஒத்துமை இருக்கும். அதே போல தாமரை பாஜகவுக்கும் அதுக்கும் ஒரு ஒத்துமை இருக்கும். தேசிய கட்சி தேசிய மலர் அப்படின்ற ஒரு ஒத்துமை இருக்கும். காங்கிரஸ் அதே போல ஒரு ஒத்துமை இருக்கும். அந்த மாதிரி ஒரு ஒத்துமையை நம்மளோட சின்னத்துல நம்ம வந்து உருவாக்கணும் அப்படின்றத ஏதோ யாரோ மைக் கொடுத்தாங்க, அந்த மைக் எடுத்து நம்ம தமிழ் தமிழ் தேசியன்னு பேசிட்டு மைக்கே வந்து ஒளி வாங்கின்னு சொல்ல முடியாம கஷ்டப்பட்டதெல்லாம் நீங்க பார்த்திருப்பீங்க.
கண்டிப்பா.
இந்த வாட்டியாவது ஒரு சரியான சின்னம் வந்து நாம் தமிழர் கிடைக்குமா?
அப்படியெல்லாம் நம்ம
இல்ல இந்த வாட்டி ஏதாவது ஒரு சின்னத்தை கொடுத்துட்டு இதுதான் சின்னம் அப்படின்னு சொல்லிடுவாங்களா?
இல்ல இந்த முறை வந்து என்ன பண்றாங்கன்னா, அந்த தேர்தலுக்கு ஓராண்டுக்கு முன்னாடி அவங்க வேலை செய்யறாங்கல்ல, அப்போ என்ன பண்றாங்கன்னா அவங்களே ஒரு சின்னத்தை வரைகிறாங்க. seeman அவர்களே வந்து எப்படி முருகருக்கு வரைஞ்சாரோ, மத்த ராஜராஜ சோழனை வரைஞ்சாரோ, நம்ம வேலுநாச்சியாரை வரைஞ்சாரோ, அதே போல மைக்கு சின்னத்தை வந்து எனக்கு வேணாம்னு சொல்லிட்டு ஒரு உழவன், அதாவது விவசாயி உழவன், அந்த ரெண்டும் சம்பந்தப்பட்ட ஒரு சின்னத்தை வரைஞ்சிருக்கு. இதுல என்ன சிறப்புன்னு பாத்தீங்கன்னா, seeman போலவே முகத்தோற்றம் உடைய ஒரு உருவத்தை வந்து அவர் வரைஞ்சிருக்காரு.
ஓ, ஒரு அதாவது விவசாயம் செய்யக்கூடிய ஒரு நபரா இருக்க மாதிரி வரைஞ்சிருக்காரு.
ஒரு நபரா சீமானோட முகமே அதுல இருக்கு. அப்படி வந்து வரைஞ்சிருக்கு. அந்த ஏற்கலப்பையெல்லாம் வச்சு நல்லாவே வந்திருக்கு. அது அதை வந்து அனுப்பியிருக்காங்க, பரிசீலனைக்கு உள்ளா இருக்கு. கிட்டத்தட்ட 2 வாரம் கால அவகாசம் முடிஞ்ச பிறகு வந்துடும் நினைக்கிறேன். அது வந்ததுன்னா
எனக்கு தெரிஞ்சு இந்த முறை அந்த சின்னம் வந்து கிளிக் ஆகும் அப்படின்ற ஒரு இதுதான் இருக்கு. ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஏன்னா இப்போ ஒரு மாநில கட்சி அப்படின்ற இதுக்கு அங்கீகாரம் வாங்கிட்டாங்க. அப்படி இருக்கும்போது அவங்களுடைய ஓட் பர்சன்டேஜும் அந்த 8% கிட்ட வரும்போது ஓகே, இவங்க ஒரு பெரிய லெவல்ல வந்துட்டாங்க, இதுக்கப்புறம் இவங்களுடைய பரிசீலனைகளை நம்ம பரிசீலனை ஏற்றுக்கொள்ளலாம் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டுக்கு தேர்தல் ஆணையம் தேர்தல் அதிகாரிகளும் வந்துருவாங்க அப்படின்ற ஒரு எண்ணம் தான் தோணுது. ஆனா இந்த 2 வாரத்துல வந்து அதாவது வந்து இப்ப இருக்கக்கூடிய ஆளக்கூடியவர்கள் ஏதாவது திணிப்புகள் கொடுப்பாங்க இல்லையா, அதாவது பணம் அப்படி இப்படின்னு சொல்லி நெருக்கடிகள் அந்த அதிகாரிகளுக்கோ அந்த தேர்தல் ஆணையத்துக்கோ கொடுக்கலாம். ஏன்னா வரக்கூடாது அப்படின்றதால அதையும் மீறி வந்து கிடைக்குது அப்படின்னா அது நிச்சயமா நாம் தமிழர் கட்சிக்கு கிடைச்ச ஒரு மிகப்பெரிய வெற்றி அப்படின்னே தான் சொல்லலாம்.
இல்ல அந்த சின்ன உறுதி செய்யப்படும் நினைக்கிறேன். ஏன்னா அதுக்கு கீழே வந்து அவர் அதே போல 2-3 சின்னங்களை வச்சிருக்காரு. இது வேணாம்னா இன்னொன்னு அனுப்புவார், இது வேணாம்னா இன்னொன்னு அனுப்புவார்.
ஓ,
ஒரு 3-4 ஆப்ஷன் வச்சிருக்காரு. அவரு கேட்டது இவங்க தரல. ஏற்கனவே தேர்தல் இருக்கக்கூடிய இந்த புலி, இந்த
அதுக்கெல்லாம் பல காரணங்கள் சொல்லப்பட்டது.
காளை மாடு இதெல்லாம் வந்து அவருக்கு தரப்படல. திரும்ப திரும்ப கேட்டாலும் அவங்க வந்து அதை தரமாட்டுறாங்க. அப்போ நமக்கு சார்ந்தது நம்மளே வந்து உருவாக்கிடுவோம்னு சொல்லிட்டு உருவாக்கி அப்படிதான் அன்னைக்கு வந்து உதயசூரியனை அவங்க வரைஞ்சுதான் அனுப்புனாங்க திமுக. அந்த சின்னத்தை அவங்க எடுத்துட்டு போயிட்டாங்க. அதை வந்து படங்கள் மூலியமா மக்களுக்கு தெரியப்படுத்தின இந்த உதயசூரியன் உதிக்கும் முன்னே அப்படின்ற ஒரு பாடல்கள் எல்லாம் வந்து கொண்டு போய் சேர்த்துட்டாங்க. அந்த மாதிரி ஒரு ஆண்டுக்கு முன்னே சின்னம் கிடைச்சிச்சுன்னா வேட்பாளர் சின்னம், வேட்பாளர் சின்னம் நாடு முழுக்க கொண்டு போய் இதை சேர்த்துடணும் அப்படின்ற ஒரு உயர்ந்த நோக்கத்தோடு seeman வந்து எடுத்திருக்காரு. மத்த
நிச்சயமா இப்போ அந்த அதிமுகவா இருக்கட்டும் டிஎம்கேவா இருக்கட்டும் எல்லா கட்சிகளும் பார்த்தோம்னா நம்ம எப்படி கூட்டணி வச்சுக்கலாம், அந்த கூட்டணியோட இதுவை எப்படி கெடுக்கலாம் அப்படின்ற வேலைகள்ல எல்லாம் வந்து ஈடுபட்டிருக்காங்க. குறிப்பா நம்ம பேசக்கூடிய தேசிய கட்சிகள்ல தலைவர்களே மாற்றப்படக்கூடிய நிலைமை இருக்கு. எங்களுக்கு அவர் தான் தலைவர் வேணும் அப்படின்ட்டு நம்ம ரயில்வே துறை அமைச்சர் வந்தப்ப கூட இருக்கக்கூடிய தொண்டர்கள்ல எங்களுக்கு அண்ணாமலை தான் மீண்டும் தலைவரா வேணும் அப்படின்னு சொல்லிட்டுலாம் வந்து அழுத்தம் கொடுக்குறாங்க. அப்போ வந்து இங்க தலைமையே வந்து தொங்கல்ல போயிட்டு இருக்கு. அப்படி இருக்கும்போது இவங்க இன்னும் அந்த தேர்தல் தொடர்பான அந்த வேட்பாளர்கள் அறிவிக்கக்கூடிய விஷயம் எதுவுமே இவங்க யாருமே செய்யல. அதிமுக பொறுத்த வரைக்கும் பாஜக இவ்வளவு பிரச்சனைகள் இருக்கு, இப்போ நம்ம போயிட்டு கூட்டணி எப்படி உறுதி பண்றது அப்படின்னு அவங்க ஒரு சிக்கல்ல தயங்கி நிக்கிறாங்க. திமுக உறுதியா இருக்கிறதா நம்புறாங்க. ஆனா கூட்டணி கட்சிகளுக்குள்ளேயே நிறைய முரண்பாடுகள், அவங்களுக்குள்ளேயே கருத்து வேறுபாடுகள்.
இல்ல சொல்றாங்கல்ல, அடிக்கடி சொல்றாங்க என்னன்னா, நாங்க எங்களோட கூட்டணிக்குள்ள பிளவு இல்ல, ஸ்டாலின்ல இருந்து திருமாவளவன்ல இருந்து எல்லாரும் சொல்லக்கூடிய நெருக்கடிக்கு தள்ளப்பட்டாங்களோ அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு. ஏன்னா அவங்க திரும்ப திரும்ப வந்து ஏதாவது ஒண்ணு கட்சிக்குள்ள கூட்டணிக்குள்ள ஒரு அழுத்தங்கள், சிபிஎம் தலைவர் ஒண்ணு பேசிடுறாரு, திருமாவளவனோட இணை செயலாளராக இருக்கக்கூடிய நம்ம இவர் ஒண்ணு பேசிடுறாரு, இன்னொரு கட்சியில இருந்து இன்னொருத்தர் ஒண்ணு பேசுறாரு, வேல்முருகன் போயிட்டு பாராளுமன்ற சட்டமன்றத்துல கோஷம் விடுறாரு.
ஏன் வேல்முருகன் அவரும் பேசிடுறாரு.
இதெல்லாம் பாக்குறப்போ கூட்டணிக்குள்ள ஏதோ ஒரு பிளவு நடக்குமோ அப்படின்றது இருக்கு.
இருக்கு, அந்த ஐயம் இருக்கு. இருந்தாலும் அவங்க வந்து அந்த செய்தியாளர்களை சந்திக்கும் போது நாங்கள் வந்து பிளவுபட மாட்டோம் அப்படின்றத உறுதி பண்றதுக்கு காரணம் என்னன்னா, நாங்க வந்து உறுதியா இருக்கோம் அப்படின்றத மக்கள் மத்தியில காட்டணும். ஏன்னா மக்களுடைய மனநிலை வந்து ஏற்கனவே பிளவாலதான் அதிமுக இன்னைக்கு சிதறி கிடக்குது. அப்ப அதே பிளவை இங்க வரக்கூடாது, அந்த மக்கள் மைண்ட்ல அது செட் ஆகக்கூடாதுன்னு தான் நாங்க இல்ல இல்ல அப்படின்னு காட்டுறாங்க. ஆனா இதுல ஒரு கூத்து என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, வன்னியரசு அவர்கள் வந்து அவருடைய கட்சிக்கு பிரச்சாரம் பண்றாரு. ஏன்னா விசிகவினர் திமுகவினரா மாறி ரொம்ப வருஷமாச்சு. அப்படி இருக்கும்போது இப்ப வந்து அவர் வந்து அவருடைய கட்சிக்கு வந்து பிரச்சாரம் பண்றாரு. அது என்ன பிரச்சாரம் பண்ணாருன்னு நீ சொன்னா இன்னும் நல்லாவே இருக்கும்.
அது என்ன சொல்லியிருப்பாரு, எனக்கு டபுள் டிஜிட்ல சீட்டு வேணும்னு சொல்லியிருப்பாரு, இன்னும் நாங்க தான் ஆட்சி அதிகாரத்தை பிடிக்க போறோம்னு சொல்லுவாரு. இதெல்லாம் அவங்க 60 வருஷமா சொல்லிட்டு தான் இருக்காங்க. ஆனா நடைமுறையில என்ன சாத்தியம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, திருமாவளவன் வெளிப்படையா சொல்லிட்டாரு, நீங்க என்ன வேணா பேசுங்க, திராவிடத்துக்கு நான் அந்த வாட்ச்மேனு சொல்லிட்டாருல, என்ன தாண்டி தான் தொட முடியும்.
சொல்லிட்டாரு. என்ன தாண்டி, எங்க சிறுத்தைகளை தாண்டி அப்படின்னு சொல்லிட்டாரு.
சிறுத்தை வாட்ச்மேன் வேலை செய்யுது, கோபாலபுரத்துக்கு சிறுத்தை வாட்ச்மேன் வேலை செய்யுது, இதுக்கு மேல நம்ம என்ன சொல்லணும் சொல்லுங்க.
இல்ல எனக்கு என்னன்னா, இல்ல எங்களுக்கு என்ன ஒரு பிரச்சனை அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்ப இவரு பேசுறாருல வன்னியரசு வந்து இந்த மாதிரி எல்லாம் எப்படி பேசுறதுக்கு முடியுது? அதாவது வந்து ஆட்சி அதிகாரத்தை நம்ம தான் கைப்பற்றுவோம் அப்படின்னு நீங்க வந்து ஒரு கூட்டணி கட்சியில வந்து உங்களுடைய கட்சியும் கொள்கையும் அடமானம் வச்சுட்டீங்க. அப்போ வந்து இந்த தடவையும் எங்களுடைய திமுக கட்சி தான் வந்து கொள்கை கைப்பற்றணும் ஆட்சியை அப்படின்னு பேசுனீங்கன்னா கூட ஏதோ நாங்க சரி ஏதோ உண்மையை எப்பயாவது பேசுறீங்களே அப்படின்ட்டு வரவேற்றுடுவோம்ல.
நீங்க தோழர் வன்னியரசை பத்தி பேசுனீங்கன்னா என்ன நடக்கும்? நான் வன்னியரசு இப்போ நீங்க நாளைக்கு போய் கேட்டீங்கன்னு வச்சுங்களேன், என்ன சார் இப்படி சொன்னீங்கன்னா, நான் சொன்னேன்னா நான் அப்படிலாம் சொல்லலை அப்படின்னு. ஏன்னா நியூஸ் 7 தொலைக்காட்சியில ஒரு பேட்டி ஒன்று கொடுக்குறாரு, நீ எல்லாம் வந்து பொது தொகுதியில நிக்கலாமா அப்படின்னு கருணாநிதி கலைஞர் அவர்கள் சொன்னாரு அப்படின்னாரு.
ஆமா சொன்னதா
திருப்பவும் அதே டிபேட்ல உட்காந்து கேட்கிறப்போ நான் அப்படிலாம் சொல்லவே இல்லைன்னு நியூஸ் 7 நிறைய சொல்றாரு, சார் நம்ம சேனல் தான் சார் சொன்னீங்க, ரெக்கார்டிங் இருக்கு சார் அப்படின்னாரு.
நம்ம சேனல் அதையும் மறந்துட்டாரு போல இருக்கு.
நம்ம சேனல் தான் சார் சொன்னீங்க, ரெக்கார்டிங் இருக்கு, எடுத்து காட்டுற போறாங்க சார். அதுக்கப்புறமா அதை எடுத்து காட்டினதுக்கு அப்புறமும் அது நான் இல்லை அப்படின்னு சொன்னாலும் வன்னியரசு அவர்கள். அதனால அவர் சொல்றதை நம்ம பெருசா எடுத்துக்க முடியாது. அண்ணன் திரும்ப தெளிவா இருக்காரு, வாட்ச்மேன் வேலை உறுதி, வாட்ச்மேனுக்கு ஏற்ற சம்பளம் எனக்கு தந்துடுவாங்க, நான் வாட்ச்மேன் வேலை பார்க்க தான் போறேன், அதை யாராலும் தடுக்க முடியாது சொல்லிட்டாரு. இதுக்கு மேல என்ன வேணும்?
ஆமா, ஏன்னா இப்போ வந்து இவரு இப்போ seeman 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 அவர்கள் அப்படின்னு உலகம் முழுக்க பேசக்கூடிய இந்த நிகழ்வு வந்து இப்போ உருவாயிடுச்சு. ஏன்னா முதல் முதல்ல தேர்தலுக்கு ஒரு வருடம் முன்பே வந்து இந்த வேட்பாளர் அறிவிச்ச நபர் அப்படின்னும் போது அது உண்மையிலே பாராட்டுக்குரிய ஒரு விஷயம் தானே. இதெல்லாம் வந்து பெரிய கட்சிகள், தேசிய கட்சிகள், அதிகமா வாக்கு வங்கி உள்ள கட்சிகள் செய்யுதுன்னா அது பெரிய விஷயம் இல்ல. ஆனா முன்னேறி கொண்டு இருக்கக்கூடிய ஒரு கட்சி, தம்பி தங்கைகளை உருவாக்கி கொண்டிருக்கக்கூடிய ஒரு கட்சி வந்து உடனடியா இதெல்லாம் ப்ராசஸிங்க வந்து அடுத்தடுத்து பண்ணுது அப்படின்னா நிச்சயமா எந்த அளவுக்கு அவங்க உத்வேகமா இருக்காங்க அப்படின்றது காட்டுதுல.
புதுசா வந்த கட்சி கூட என்ன சொல்றாங்க பாத்தீங்கன்னா, கூட்டணிலையும் ஆட்சியிலையும் பங்கு தரும் வாங்கன்னு சொல்லிட்டு தான் வெயிட் பண்றாங்களே தவிர வேட்பாளர் 234 பேருக்கு இருக்காங்களான்னு தெரியல. என்ன சொல்றீங்க?
அறிவிப்பாங்க, கூடிய சீக்கிரம் வந்து அறிவிப்பாங்க. நாம் தமிழர் கட்சியே அறிவிச்சிருக்கு அப்படின்னா அப்போ தமிழக வெற்றி கழகம் வந்து அறிவிக்க மாட்டாங்களா?
அந்த கட்சியில மொத்தமா 4 பேர் இருக்காங்கங்க. அதாங்க, கட்சியில மொத்தமா 4 பேர் இருக்காங்க. புஸ்ஸி ஆனந்த், ஆதவ் அர்ஜுன், விஜய், நிர்மல்குமார், 4 பேர். அதுக்கு மேல யாரோ ஒருத்தர் சொல்லுங்க.
4 பேர் இருக்காங்க, 4 பேர் மட்டும் தான் வெளியே வந்திருக்காங்க. இன்னும் பல பேர் வந்து வெளியே வந்துட்டு இருக்காங்க. அதுக்கான விஷயங்களும் நடந்துட்டு இருக்கு.
இல்ல,
கூடிய சீக்கிரம் நம்ம அதையும் எதிர்பார்ப்போம்.
நான் என்ன சொல்றேன்னா, முதல்ல விஜய் அவர்களை களத்துக்கு வர சொல்லுங்கங்க. போராட்டம் பண்றாங்க.
21 நாள் பொறுத்துக்கங்க, 21 நாள் பொறுத்துக்கங்க.
என்ன ஏதாவது விரத கிரதம் இருக்காளா?
தங்க தளபதி வெளியே வராரு, வெளியே வராரு.
தங்க தளபதி வெளியே வராரா?
பண்ணா பாருங்க என்ன நடக்க போகுது பாருங்க. டோட்டல் மீடியா, ஒய் பிரிவு பாதுகாப்பு எல்லாமே அங்கதான் இருக்கும். 21 நாள் மட்டும் பொறுத்துக்கங்க. நாள் வேணா குறிச்சு வச்சுக்கோங்க, இன்னில இருந்து குறிச்சு வச்சுக்கோங்க.
ஓ, இன்னையில இருந்து நான் கூட ஏதோ விரத கிரதம் இருக்க ஸ்டார்ட்
என்னங்க 21 நாள்,
வந்துருவாங்க,
பண்ணிட்டாரோ அப்படின்னு நினைச்சேன்.
21 நாள் வேறதான் இருக்காது. ஷூட்டிங் வந்து அடுத்த நாள் தமிழ்நாட்டுல ஒவ்வொரு போராட்டமும் இறங்கி காலை வச்சு தீர்த்துட்டு தான் அந்த வேலையை பார்க்க போறாரு.
எப்படி ஏசியோட வருவாரா பின்னாடியே?
பார்ப்போம், பார்க்க தானே போறோம். எல்லா கட்சியில இருந்தும் ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொருத்தவங்க வேலையை பார்த்துட்டு தான் இருக்காங்க.
இல்ல அது பேர் ஏதோ ஒரு கேரவன் வண்டியா? இந்த கேரவன் வண்டியோடு வருவாரா இல்ல களத்துல வந்து இறங்கி நிப்பாரா அப்படின்றது நம்ம உண்மையில அந்த 21 நாள் வெயிட் பண்ணி தான் பாக்கணும்.
களத்துல வருவாரு, அதுக்கான விஷயங்களும் நடந்துட்டு தான் இருக்கு. நம்ம பார்ப்போம்.
வீட்லயும் இருக்கட்டும், அவர் சார்ந்த அந்த நிறுவனம் அவரா இருக்கட்டும், எல்லா இடங்கள்லயும் வந்து பாத்தீங்கன்னா இடி ரெய்டு நடந்துட்டு இருக்கு. யாரு அப்படின்னா நம்மளுடைய அமைச்சர், திமுக அமைச்சர் நேரு அவர்கள் தான். அவர் வச்சிருக்கக்கூடிய அந்த TVH அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த கட்டுமான தொழில் நிறுவனமா இருக்கட்டும், உங்க பொண்ணு வீடு, பையன் வீடுன்னு எல்லா இடங்கள்லயும் வந்து பாத்தீங்கன்னா அவர் சுத்து போட்டாங்க. ஏன்னா செந்தில் பாலாஜி சுத்து போட்டு அவர் வந்து நீங்க சொன்ன மாதிரி டெல்லியில போய் வந்து காலை பிடிச்சிட்டு வந்துட்டாரு. அதனால இப்ப அவரை கொஞ்சம் அப்படியே விட்டுட்டாங்க. அவர் கதையே எடுக்கிறது கிடையாது. இப்ப வந்து அடுத்த அமைச்சரை வந்து டார்கெட் பண்ணிருக்காங்க. இதுவும் ஒரு அழுத்தம் தானே எல்லா விஷயத்திலயும்.
இல்ல அது என்ன, அது எங்க இடி ரைடு நடந்தாலும் இல்ல ஐடி ரைடு நடந்தாலும் டெல்லிக்கு ஏன் போறாங்க? அது எனக்கு ஒரு சந்தேகமாவே இருக்கு.
ஆமா, இடி அப்படின்றது யாருடைய கட்டுப்பாட்டுல இருக்கு?
துரைமுருகன் போனாரு, யார் கட்டுப்பாடு? தனியார் அமைப்பு தானே அது.
அது கட்டுப்பாடு, அதை இயக்கக்கூடியது யாரு?
ஒரு
இப்ப போலீஸ் வந்து யாருடைய கட்டுப்பாட்டுல இருக்கு? தமிழக காவல்துறை எங்க அப்பா ஸ்டாலின் கட்டுப்பாட்டுல இருக்குல்ல.
யாரோட கட்டுப்பாட்டுல இருக்கு? அருண்குமாரோட கட்டுப்பாட்டுல இருக்குங்க.
எங்க அப்பா ஸ்டாலின் தான் காவல்துறைக்கு வந்து முழு பொறுப்பு அப்படின்னு அவரே சொல்றாரா இல்லையா?
அப்ப இங்க இருக்கிற எல்லா சட்டம் ஒழுங்கும் காரணம் ஸ்டாலின் அவர்கள் தான் சொல்றீங்களா?
ஆமா, நிச்சயமா அவருடைய கட்டுப்பாட்டுல தானே காவல்துறை இருக்கு. அப்படி இருக்கும்போது அவர் தானே இதற்கெல்லாம் பதில் சொன்னாங்க.
சரி.
அதுக்குதான் எல்லாரும் கேள்வி கேட்கிறாங்க.
ம்
அப்புறம் கேள்வி கேட்கிறவங்களா என்ன முட்டாள் நினைச்சிட்டு இருக்கீங்களா? அதே மாதிரி இடி வந்து யாருடைய கட்டுப்பாட்டுல இருக்கு அப்படின்றத இந்த இடத்துல கேள்வியா இருக்கு.
ம் ம்
அப்ப பிஜேபியினுடைய கட்டுப்பாட்டுல இருக்கும்போது அப்ப அவங்க தானே நிச்சயமா வந்து ஆட்டி படைக்கிறாங்க. காரணம் தேர்தல் நெருங்குது, இவங்க வந்து கொஞ்சம் ஓவரா ஏதாவது சேட்டைகள் செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னா வந்து சரிப்பட்டு வராது. அப்பப்போ அடக்கி அடக்கி வச்சாதான் வந்து கொஞ்சம் வந்து இவங்க உள்ள வர முடியும் அப்படின்றதால பண்றாங்க.
ம். இல்ல, திமுக எல்லா அமைச்சர் ஜெகத் ரட்சகன், செந்தில் பாலாஜி, நேரு, நம்ம நீர்வளத்துறை அமைச்சர் துரைமுருகன், இவங்க எல்லாருமே வந்து இடி ரைடால பாதிக்கப்படுறாங்க. நடுவுல நம்ம பள்ளிக்கல்வி உயர்கல்வித்துறை அமைச்சர் பொன்முடி, யாரு?
எங்க அக்காவெல்லாம் விட்டுட்ட, எங்க அக்காவை விட்ட, எங்க அக்கா கனிமொழி அக்கா காத்த வச்சே ஊழல் பண்ணாங்களே, அவங்களும் விட்டுட்டியே.
ம் இப்போ சொல்றேன், இப்போ இந்த எல்லா அமைச்சர்களுமே வந்து சரி, அக்கா கனிமொழி அவர்கள் உட்பட எல்லாருமே வந்து ஊழல்னா அப்ப யாருதான் நேர்மையான ஆட்களா வந்து திமுக இருக்காங்க?
இருந்தாலும் எல்லாத்தையும் சேரு, எல்லாம் இன்னும் கட்சியில இருக்காங்கல்ல.
எண்ணி பார்த்தா கூட யாரும் இருக்க மாட்டாங்க போலயே. அவ்வளவு நெருக்கடியை வந்து ஈடி தருதா இல்ல உண்மையிலே இவங்க எல்லாம் ஊழல் பண்ணிருக்காங்களான்னு தெரியல.
இல்ல, நெருக்கடி ஈடி தருதா அப்படின்றத விட நீங்க வந்து பாத்தீங்கன்னா இப்ப தமிழ்நாட்டுல நடக்கிறது வந்து அரசியல் பண்றாங்க. ஆனா வந்து பாத்தீங்கன்னா ஆட்சி அப்படின்னும் போது எப்படி சுரண்டலாம், நம்ம தலைமுறை எப்படி பெருக்கலாம் அப்படின்ற ஒரு வழியை மட்டும்தான் பண்றாங்களே தவிர மக்களுக்கு நல்லது செய்யணும், மக்களுக்கு தொண்டு செய்யணும் அப்படின்னு அவங்களுடைய குறிக்கோள் பதவி, பணம் அப்படிதான் இருக்கு. ஆனா நம்மளுடைய நாம் தமிழர் கட்சியினுடைய கொள்கை அப்படின்னா அதுக்கு நேர் எதிர்மறையா இருக்கு. அவங்க என்ன சொல்றாங்க, எங்களுக்கு பதவி முக்கியம் இல்ல, ஆட்சி பிடிக்கிறது முக்கியம் இல்ல, மக்களுக்கு நாங்க என்ன செய்வோம், மக்களுக்கு நாங்க என்ன எங்களால செய்ய முடியும் அப்படின்றத நிரூபிக்கிறதுக்காக தான் அவங்க களத்துக்கே வராங்க. அப்ப இந்த அரசியலுக்கும் அந்த அரசியலுக்கும் முழுமையான வேறுபாடு இருக்கு. இதை புரிஞ்சுக்கிட்டாதான் நிச்சயமா வந்து இந்த மாற்றங்கள், நீ சொல்ற மாதிரி இந்த எய்டி ரெய்டு வந்து ஒரு பயமுறுத்தும் செயலா இருக்கலாம். ஆனா செய்யாத ஒரு விஷயத்தை வச்சு பயமுறுத்துனா நீ ஏன் சொல்லுவல, நான் நிரூபிக்கிறேன் அதை நான் செய்யவே இல்லை அப்படின்னுட்டு. ஆனா நீ தப்பு செஞ்சனா அந்த வார்த்தையை விட முடியுமா? போய் காலில் விழுந்துட்டு அவங்களுக்கும் ஏதாவது ஒரு பங்கு கொடுத்துட்டேன்னா அவங்க வாயம் மூடிடும் அப்படின்ற ஒரு மைண்ட் செட் தான் போயிட்டு இருக்கு.
அதிமுகல வந்து சட்டமன்றத்துல புனிதர்கள் போல ஏதோ ஒரு பேட்ச் எல்லாம் அழிஞ்சு போனதா பார்த்துட்டு இருக்கு.
அது இப்போ ட்ரெண்டிங்கா போயிட்டு இருக்கு. யார் அந்த தியாகி அப்படின்னு சொல்லிட்டு. யார் அந்த தியாகி நீங்க நினைக்கிறீங்க?
யார் அந்த தியாகி? நான் மட்டும் இல்ல, இந்த தமிழ்நாட்டுக்கே தெரியும் அந்த தியாகி யாரு அப்படின்னு.
தியாகி ஒரே தியாகி தான்.
நம்ம சும்மா அந்த சுதந்திரத்துக்கு உயிர் துறத்தவங்க அவங்கெல்லாம் தியாகி கிடையாது. இன்னைக்கு இருக்கக்கூடிய ஒரே ஒரு STAR தான் வந்து தியாகி அப்படின்னு பட்டம் கொடுக்கப்படுது.
அவரும் ஒரு ஸ்டாரா?
ஆமா, STAR தானே அவரு, சும்மா சாதாரண ஆளா அவரு? அவன் வந்து 1 லட்சம் 2 லட்சம் இருந்தாலே வந்து பெரிய STAR மாதிரி காட்டிக்கிறான். அப்புறம்லாம் எவ்வளவு பெரிய பணக்காரு, எவ்வளவு
இன்னும் அவங்க தம்பி எங்கன்னே கண்டுபிடிக்கல தெரியுமா உங்களுக்கு?
தமிழ்நாட்டுக்குள்ளதான் இருக்காரு. ஆனா தமிழ்நாட்டுக்குள்ள எங்க இருக்காருன்னு சொல்லிட்டு இன்னும் இந்த இடி, சிபிசிஐடி, சிஐடி, இந்த தமிழ்நாடு காவல்துறை எல்லாம் கண்டுபிடிக்கல.
இல்ல திமுகவின் முடிஞ்சதுக்கு அப்புறமா கண்டுபிடிப்பாங்க போல
அப்ப எவ்வளவு பெரிய ஆளா இருப்பாரு?
இல்ல கண்டுபிடிக்கலலாம் இல்ல.
இருக்கு.
ஆக்சுவலா அவங்களுடைய கண் எதிர்க்கே தான் இருக்காங்க. அவங்களுக்கு அந்த அளவுக்கு பாதுகாப்பு தராங்க அப்படின்னு தான் சொல்லணும். கண்டுபிடிக்கலன்னுலாம் சொல்ல முடியாது. ஏன்னா வந்து நம்ம ஒரு சின்ன தடயம் இருந்தாலே மோப்பம் புடிச்சு மோப்ப நாய் வச்சு கண்டுபிடிக்கக்கூடிய அளவுக்கு நம்மளுடைய காவல்துறை வந்து அந்த அளவுக்கு வந்து
ஸ்காட்லாண்டுக்கு நிகரான காவல்துறை.
இருக்கு. ஆனாலும் வந்து இவங்களெல்லாம் கண்டுபிடிக்க முடியலன்னு சொன்னா யாருமே நம்பவே மாட்டாங்க. அவங்க கட்டுப்பாட்டுல இருக்காங்க. அவங்க வந்து தேவைப்படும் போது ரொம்ப அழுத்தம் கொடுக்கும் போது வேணா அப்படியே கொஞ்சம் அப்படியே எடுத்துட்டு வந்து காட்டிட்டு நீதிமன்றத்துல திரும்பி ஏதாவது போட்டு வெளியில ஜாமீன்ல எடுத்துருவாங்க. சரி, அந்த தியாகி யாருன்னு சொல்லுங்க பேரை.
நீங்களே சொல்லுங்க தியாகி யாருன்னு, அவரே சொல்லட்டும்.
அந்த தியாகி யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரே தியாகி, இப்ப இருக்கக்கூடிய தியாகி அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம செந்தில் பாலாஜி அவர்கள் தான்.
நேற்று ஒரு நிகழ்ச்சி நடந்தது. அந்த நிகழ்ச்சிக்கு அவர் தான் ஒருங்கிணைச்சார் போல. அங்க வந்து இந்த கும்ப நடனம் அதில் வந்து முதல்வர் போயிட்டு பார்வையிட்டாரு.
ஓ
அந்த இடத்துல எல்லாரும் உட்கார்றாங்க. இவர் அந்த மேடையில எல்லாரும் உட்காந்துட்டீங்களா உட்காந்துட்டீங்களா உட்காந்துட்டீங்களான்னு பார்த்துட்டு அதுக்கப்புறமா உட்கார்றாரு. எப்படின்னா அதான் அவ்வளவு பணிவு வந்து அவருக்கு இருக்கு. அந்த இடத்துல எல்லாரும் உட்காந்துட்டீங்களா உட்காந்துட்டீங்களான்னு கேட்டுட்டு அதுக்கப்புறம் அவர் உட்கார்றாரு. அப்பதான் எனக்கு புரிஞ்சுது, இவரை தியாகின்னு சொல்லாம வேற யாருங்க தியாகின்னு சொல்ல முடியும்?
ஆமா, பின்ன இது இப்படி எல்லாம் வந்து அது இப்போ வந்து சில கட்சிகள்ல வந்து அதாவது முதல்வர் ஆகணும் அப்படின்றதுக்காக கால்ல அப்படியே படுத்துக்கிட்டே ஊர்ந்து போனதெல்லாம் நம்ம பார்த்திருக்கோம்ல. அதே மாதிரிதான் இந்த முதல்வர் வராரு அப்படின்னா இப்ப இந்த அளவுக்கு பெரிய யார சொல்றீங்கன்னு ஊருக்கே தெரியுமா,
யார் சொல்றீங்க?
சரி,
அவர் பேரை வேற சொல்ல வேண்டாம் அப்படின்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி இருக்கக்கூடிய சூழ்நிலையில முதல்வர் இந்த அளவுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு துறையை தூக்கி கையில கொடுத்திருக்காரு. எவ்வளவு அதிகமா கல்லா கட்ட முடியுமோ அந்த துறையை தூக்கி கொடுத்துட்டாரு.
இல்ல இங்க பாருங்க, ஒரு காமெடி, வடிவேல் காமெடி ஒன்று இருக்கும். என்ன கேட்டாலும் பதில் சொல்லாது, அடிச்சே கேட்டாலும் சொல்லாது அப்படின்னுவாங்க.
ஆமா,
ஊழல்ல இவருக்கும் பங்கு இருக்கு. அடிச்சு கேட்டாங்க, மிரட்டி கேட்டாங்க, நீ உண்மையை சொல்லிடுங்க, உங்களுக்கு வந்து எம்பி பதவி வரைக்கும் நாங்க தரோம், உங்களுக்கு வந்து மத்திய அமைச்சர் பதவி வரைக்கும் தரோம், பிஜேபியில உங்களை சேர்த்துக்கிறோம். சொல்லலையே.
அதுதான் தியாகி, அதனால்தான் தியாகி, அதனால்தான் புனிதர்.
ம்
இந்த மாதிரி யாருன்னா இருப்பாங்களா?
ம்
எவ்வளவு அடி அடிச்சாலும் தாங்குறான்டா இவன், ரொம்ப நல்லவன் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு இருக்காருல்ல.
இவன் தாண்டா இப்ப இவர் தியாகி இல்லைன்னா வேற எவர் தியாகின்ற மாதிரி ஆயிடுச்சு.
ஆமா, இப்ப என்னன்னா இப்ப இவரு வந்து புனிதரான இல்ல வந்து புனிதர் இல்லையான்றதை காட்டிலும் அதிமுக ஆட்சியில ஏற்கனவே அந்த போக்குவரத்து துறையில பல ஊழல்கள் பண்ணாரு அப்படின்னு சொல்லிட்டு தான் இவங்க முதல்ல வந்து ஆரம்பிச்சாங்களே, திமுகவே எதிர்ப்பு ஆரம்பிச்சாங்க.
ஸ்டாலினே எதிர்த்தாரு.
கரூர்ல ஒரு மாநாட்டுல ஸ்டாலின் அவர்கள் பேசினாரு, இவனை புடிச்சு நாங்க உள்ள போடுவோம் அப்படின்ற அளவுக்கு வந்து ரொம்ப அதிரடியான வார்த்தைகள் எல்லாம் வந்து விட்டாங்க. நாங்க ஆட்சிக்கு வந்தா நிச்சயமா செந்தில் பாலாஜி வந்து கைதி, சிறை கைதி அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு
இல்ல, அவரு கொடுத்த வழக்குலதான் இவர் வந்து உள்ள போனாருன்னு நினைக்கிறேன்.
அப்படின்ற அளவுக்குலாம் இருந்துட்டு அதுக்கப்புறம் வந்து பேசிக்கிட்டாங்க போல, நமக்கு என்ன தேவை, ஆட்சியில வந்துட்டோம், எப்படியெல்லாம் கல்லா கட்டணுமோ பண்ணணும் இல்லையா? அப்போ வெறும் போக்குவரத்து துறையிலேயே வந்து இவ்வளோ கல்லா கட்டிட்டாருன்னா இவருக்கு ஒரு மெயின் டிபார்ட்மெண்ட்டை தூக்கி கையில கொடுப்போமே. மது விலக்கு தான் இன்னைக்கு தமிழ்நாட்டுல வந்து பாத்தீங்கன்னா மிகப்பெரிய துறை. அந்த துறையை கொடுத்தா இன்னும் அதிகமா நமக்கு வந்து பணத்தை வந்து அள்ளி கொடுப்பாரு அப்படின்ற நம்பிக்கையில தான்.
எல்லாரும் பணத்தை அள்ளிக்கிட்டு தான் இருக்காங்க. அது ஒரு பக்கம் இருக்கு.
அதான் அந்த நம்பிக்கையில தான் வந்து புனிதர் தியாகின் பட்டமும் கொடுத்து பதவியும் கொடுத்து இன்னமும் பாரு இவ்வளோ ஊழல்கள் 1000 கோடி அப்படி இப்படின்னு ஈடியெல்லாம் வெளியிட்டும் அனைத்து கட்சி தலைவர்களும் கிழி கிழின்னு கிழிச்சோம். ஆனா வந்து நான் எதுவும் செய்யல, நாங்க கோர்ட்டுக்கு போவோம். பேசுறதுக்கு எவ்வளவு தைரியம் வேணும்.
ம்.
அப்ப இங்க இருந்து என்ன பார்க்கணும், தமிழ் மக்கள் எந்த அளவுக்கு வந்து யோசிக்க முடியாத அளவுக்கு தமிழ் மக்களை வச்சிட்டு இருக்காங்க பாருங்க. நீ யோசிக்கவே கூடாது. இப்ப இவரு வந்து ஒண்ணு பேசுறாரு, இவங்க சார்பா ஒண்ணு பேசுவாங்க, மக்கள் என்ன பண்ணுவாங்க, குழப்பம் அடைவாங்க. என்ன இது ஊழல் செஞ்சாங்கன்றாங்க, ஆனா அவர் செய்யலைங்கிறாரு. இதே மற்ற கட்சி தலைவர்கள் செய்யறாங்க அப்படின்றாங்க. ஒருவேளை அந்த கட்சி பயம் கொடுத்துறதுக்காக செய்தா, இதுதான் மடை மாற்றம். ஆனால் நடக்கக்கூடிய விஷயங்கள் உடனுக்குடனே ஒரு விஷயத்துக்கு தண்டனை கிடைச்சாதானே. இப்ப இவர் போய் டெல்லியில சந்திச்ச உடனே நேரு அவர்களுக்கு கைது நடவடிக்கை இருக்குமான்னு கேட்டா கேள்விக்குறியாயிடுது. அப்போ குற்றங்கள் செய்யும் போது தண்டனை கிடைக்காததாலேயே இவங்க தியாகியா இல்ல தியாகி இல்லாத புனிதர் இல்லாதவர்களா அப்படின்றதே வந்து குழப்பமாயிடுது. அதனாலேயே மக்கள் வந்து இல்ல இவங்க பண்ணல போல, அதனாலதான் பெரிய அளவுக்கு நடவடிக்கை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது படிப்பறிவு இல்லாம கொஞ்சம் இருக்காங்களே பின்தங்கி இருக்கக்கூடிய மக்கள்லாம் போய் ஓட்டு போட்டுறாங்க. இந்த மாற்றம், இந்த விழிப்புணர்வு பண்றதுக்காக தான் நம்ம இந்த மாதிரி வீடியோக்கள் இதெல்லாம் வந்து நம்ம பண்ணிட்டு இருக்கோம். நிச்சயமா இதெல்லாம் ஒவ்வொரு மக்களுக்கும் ஒரு மாற்றத்தை தரும் அப்படின்ற விஷயத்தை தான் நம்ம நம்பணும். நம்பிக்கையோடு செயல்படுவோம். 2026ல நாம் தமிழர் கட்சி வந்து மாபெரும் அளவுக்கு வந்து நிச்சயமா இந்த வேட்பாளர்கள் அறிவிப்பு ஆரம்பிச்சு அவங்களுடைய கள நிலவரம் இருக்கும் அப்படின்ற மாதிரி ஒரு தோற்றத்தை தான் வந்து அங்க காட்டுறாங்க. பொறுத்து இருந்து பார்க்கலாம். நன்றி.